பேச்சு பேசிப்புட்டா என்னை அவ.
ஆ, அப்பவே சொன்னேன், என் பேச்செல்லாம் யாரு கேக்குறா?
ஐயோ அக்கா, பாத்தியாக்கா இந்த கடங்காரன் அந்த பிள்ளை என்ன கொடுமைப்படுத்துறான்னு?
மா, யார்கிட்டமா பேசுற?
பரிமளாக்கா.
அடிப்பாவி, டேஞ்சர்ப்பா. எப்ப சண்டை போடுறாளுங்க எப்ப சேர்றாளுங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
பாவங்க்கா, அந்த புள்ள படுற பாட பார்த்தா என் மனசெல்லாம் கலங்குதுக்கா.
ஐயோ ஏம்மா அம்மா முடியலம்மா.
அச்சு, இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா?
ம் மா, இன்னைக்கு தயவு செஞ்சு உன் வாயை கொஞ்சம் சிப்பு போட்டுக்கய்ய. ரொம்ப ப்ரெஷர்மா ஆஃபீஸ்ல, செம்ம டயர்டா இருக்கு.
சரி சரி, நீ ரெஸ்ட் எடு.
ம்
தங்கப்புள்ள, அச்சுமணி, சூடா காஃபி வச்சிருக்கேன், குடிச்சேன்னு வச்சுக்கோ ஃப்ரெஷ் ஆயிடுவ.
ம் ம் தா. ம் thank you.
அச்சுமா, இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
ம்
ஆபீஸ்ல ஏதாவது பண்ணீங்களா? இல்ல யாராவது ஏதாவது சொன்னாங்களா? சொல்லுங்க. என்னடா அம்மாவே இப்படியே பார்த்துட்டு இருக்க?
இல்லைம்மா, நான் சின்ன வயசுல ஸ்கூல் விட்டு வரும்போது இதே மாதிரி சோகமா இருந்தேன்னா என்னை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு ஒரு டம்ளர்ல பால் ஊத்தி கொடுத்துட்டு, சொல்லுங்க யார் உங்களை என்ன சொன்னா என்ன ஆச்சுன்னு கேப்பியா? அதே மாதிரிதாம்மா இப்பயும் கேட்குற. என் செல்லம்.
அச்சுக்குட்டி, இன்னைக்கு மட்டும் இல்ல, நீ வயசானாலும் அம்மா உன்னை இப்படிதான் கேட்பேன், ஓகேவா?
ம். சரி சரி, நீ என்ன ரொம்ப எமோஷ்னல் ஆக்குற. நீ போ, காஃபி வேற போட்டு எடுத்துட்டு வா, ஆறிடுச்சு.
சரி சரி, ஓகே ஓகே, நான் போயிட்டு வரேன்.
என்னத்த வச்சிருக்கா இதுக்குள்ள இவ்வளோ வெயிட்டா இருக்கு? ஒருவேளை வீட்டையே காலி பண்ணிருப்பாளோ?
முருகா கடவுளே, என் பிள்ளைய நல்லா துணையா இருந்து பாத்துக்கப்பா. சரி அச்சுமா, அம்மா ஊருக்கு போயிட்டு வரட்டுமா?
ஊருக்கு போறதெல்லாம் இருக்கட்டும், எத்தனை தடவை சொல்றேன் ஒரு ட்ராலி யூஸ் பண்ணு, மேலே என் சூட் கேஸ் இருக்கு எடுத்துக்கனா, ஏமா எப்ப பார்த்தாலும் இந்த கட்டப்பைய தூக்கிட்டு வர?
ஆ, என்னால அதெல்லாம் தூக்கிட்டு நடக்க முடியாதுடி, இதுதான் எனக்கு சௌகரியமா இருக்கும்.
பஸ் டிக்கெட் எடுத்துக்கிட்டியா?
எடுத்துக்கிட்டேன்டி, எடுத்துக்கிட்டேன்டி, எல்லாம் இருக்குடி.
ஐடி கார்டு வச்சிருக்கியா? காசு இருக்கா? சரி வா போலாம்.
அச்சுமா, அம்மா ஊருக்கு போயே ஆகணுமா?
ம் பின்ன போவாம இங்கே நீ டேரா போலான்னு முடிவு பண்ணிடுறியா? அதான் முடியாது.
உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்டா தங்கம். ம்.
சரி போதும், நடிக்காத, வா போலாம்.
கல் நெஞ்சக்கறி கரையிறலான்னு பாரு.
சரி வாமா, சீக்கிரம் டைம் ஆகுது. ஆல்ரெடி மழை பெய்யற மாதிரி இருக்கு, உன்னை வேற விட்டுட்டு வீட்டுக்கு வரணும்.
ஓ.
ஓ ச்சை! என்னடா இது, அவ இருந்தாலும் டார்ச்சரா இருக்கு, இல்லனாலும் ஒரு மாதிரி வெறிச்சோன்னு இருக்கு. ஆ! இவ வேற பத்து நாள் இங்க வந்து இருந்து நமக்கு பழக்கி விட்டுட்டு கிளம்பி ஊருக்கு போயிட்டாளே. சரி, ஒரு ரெண்டு நாள் எங்கேயாவது ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் தங்கிட்டு வந்தா நார்மல் ஆயிடும்னு நினைக்கிறேன். ஆ, என்ன அம்மா பண்றா? சொல்லுமா, விழுப்புரம் தாண்டிட்டியா?
விழுப்புரமா? நீ எங்க விட்டுட்டு போனியோ அங்கேயே தாண்டி நிக்கிறேன்.
ஆ, என்னம்மா என்னாச்சு?
இந்த பஸ்ஸுக்காரன் நான் ஒரு சீட்டு புக் பண்ணா அவன் ஒரு சீட்டு கொடுக்குறான். இந்த சீட்ல ஏசியும் வர மாட்டேங்குது, காத்தும் வர மாட்டேங்குது, ஜன்னலை திறந்தா ஜன்னலும் திறக்க மாட்டேங்குது.
அ, அப்புறம் இது ப- பிரச்சனை பண்ணிட்டியா?
பிரச்சனை பண்ணிடுவேன் பாத்துக்கோ. பஸ் முன்னாடியே நிக்கிறேன்.
பஸ் முன்னாடி பஸ் முன்னாடி நிக்கிறியா?
ஆமா, சீக்கிரம் வா. அவளை வரல.